திருச்செங்கோடு காளிப்பட்டி சுற்றுவட்டார கிராம மக்கள் தங்களுக்கு பேருந்து வசதி செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை அடுத்த காளிப்பட்டி அருகே உள்ள குறுக்கலாம் பாளையம், அம்மாபாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் இப்பகுதியில் உள்ளனர். சுற்றுவட்டார கிராமங்களில் பேருந்து வசதி இல்லாத நிலையில் வெளியூர்களுக்கு செல்ல பேருந்து வசதிக்காக மல்லசமுத்திரம் செல்ல வேண்டியுள்ளது. உயர்நிலைப் பள்ளி மல்லசமுத்திரத்தில் உள்ளதால் பள்ளி மாணவர்கள் காலை மாலை என 6 கிலோமீட்டர் நடக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையில் கிராம மக்கள் பலமுறை துறை சார்ந்த அலுவலர்களிடம் மனு அளித்தும் கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். பள்ளிக்கு நடந்து செல்வதால் காலதாமதம் ஏற்படுவதாகவும் விரைவில் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
பஸ் இல்ல, பஸ் இல்ல, நீண்ட தூரம், நீண்ட தூரம், 3 கிலோமீட்டர் தூரம். பள்ளிக்கு, பள்ளிக்கு தலையீடு, தலையீடு. 450 குடும்பங்கள், 450 குடும்பங்கள், 50 குடும்பங்கள், 100க்கும்.
எங்கள் ஊர்லேருந்து காளிப்பட்டி வரத்துக்கு என்னால் பை தூக்கிட்டு வர முடியல. அதனால் பேருந்தோடு கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு அவசரத்துக்கு எந்த பேருந்தும் இல்லை. அதனால் எல்லாரும் நடந்து தான் வராங்க. இத்தனைக்கு இத்தனை நாள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இத்தனை நாள் நடவடிக்கை நாங்கள் என்ன பண்ணுவோம்?
நான் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் எங்கள் கோணங்கிப்பாளையம் ஸ்கூலில் படித்தேன். இப்போ 6வதுலேருந்து 12வது வரைக்கும் எங்கள் மலசமுத்திரம் ஸ்கூலில் சேர்ந்துருக்கேன். நான் 5 வருஷமாக நடந்து தான் போகிறேன் ஸ்கூலுக்கு. போகிறப்ப 3 கிலோமீட்டர், வரப்போ 3 கிலோமீட்டர் நடந்து தான் வரேன். எங்களுக்கு வரத்துக்கு இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் வேறு வைக்க போகிறாங்க. அது நடந்து போகிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். 6:30 மணிக்கு தான் போய் சேரவும் முடியும். அதனால எங்கள் ஊருக்கு பஸ் வேணும். 3 வருஷமாக எங்கள் பெரியப்பா வந்து மனு போட்டுட்டு இருக்காரு. இன்னும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. இப்போ நடவடிக்கை எடுத்தால் தான் எங்கள் ஊருக்கு விடிவு காலம் வரும்.
போது 3 கிலோமீட்டர் நடந்து வந்து இங்கே காளிப்பட்டியில் அந்த அளவுக்கு பஸ்ஸு எல்லா சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மக்கள்லாம் வர்றதுனால பஸ் போதிய பஸ்ஸும் கிடைக்காது. ரொம்ப தொங்கிக்கிட்டு தான் பஸ் ஏறி போவாங்க. அடுத்த கட்டமாக மற்ற மாணவர்களும் நிறையா வந்து இப்போ ஒரு 70-80 மாணவர்கள் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் 2 ஆண்டு காலமாக கலெக்டருக்கும் நம்ம துறை சார்ந்த நிர்வாக அனைவருக்கும் மனு போட்டு அவங்களும் 2 முறை பார்வையிட்டாங்க. பார்வையிட்டு எந்த ஒரு எங்களுக்கு அவங்க சொன்ன பதிலும் எந்த திருப்திகரமாக இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.